பிள்ளையார் சதுர்த்தியை தொடர்ந்து விநாயகர் வினை தீர்த்தவர் என்பதாக சொல்லப்படுகின்ற ஒரு பகுதியை நாம் பலர் அறிந்திருக்கலாம். ஔவையார் அவர்கள் விநாயகர் அகவல் என்கின்ற ஒரு நூலிலே குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து திறம் இது பொருள் என வாடா வகைதான் மகிழ்ந்து எனக்கு அருளி கோடு ஆயுதத்தால் கொடுவினை களைந்து என்று அந்த பகுதியிலே ஒரு அந்த பாடல் அடிகள் வருகின்றன. 4 அடிகளை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லி இருக்கின்றேன். இது அகவல் பா. விநாயகர் எப்படி வினையை தீர்த்தார்? கோடு ஆயுதத்தால் கொடு வினை களைந்து. வினை என்பது பாவம், கோடு என்பது ஒரு பெயர் சொல், அது பல பொருள்களை குறிக்கும். கோடு என்பது ஒரு பேனாவினால் நாம் ஒரு காகிதத்திலே கோடு கழிக்கலாம். கோடு என்பதற்கு மரக்கிளை என்பது பொருள். மலை என்பதும் அந்த கோடு என்பது குறிக்கும். யானையினுடைய தந்தத்தையும் அந்த கோடு என்பது குறிக்கும். கோடு என்பதற்கு வளைவு என்பதாகவும் ஒரு பொருள் உண்டு. இங்கே விநாயகர் கோடு ஆயுதத்தால் கொடுவினை களைந்து என்பதாக ஔவையார் பாடுகின்ற பாடலிலே நன்கு அதை ஆழ்ந்து சிந்தித்து பார்க்கின்ற போது விநாயகர் தன்னுடைய தந்தத்தினால், அந்த கோட்டினால் எப்படி அவர் வினை பாவத்தை எப்படி அதை நீக்க முடியும் என்பதாக சிந்தித்து பார்க்கின்ற போது அது வேறு ஒரு பொருளை, வேறு ஒரு கடவுளை சார்த்தி அது கூறுவதாக அமைந்திருக்கிறதாக நான் பார்க்கின்றேன். குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து, கடவுள் இந்த உலகத்திலே குருவினுடைய வடிவாக தன்னுடைய திருவடியை இந்த நில உலகிலே வைத்து திறம் இது பொருள் என இந்த மக்களுக்கு எது வாழ்க்கையிலே உறுதி பொருளாக இருக்கும் என்பதை உணர்ந்து திறம் இது பொருள் என வாடா வகைதான் மகிழ்ந்தனக்கு அருளி. கடவுள் எனக்கு பெரிய மகிழ்வினை கொடுத்திருக்கிறார். வாடா வகை, வாடுதல் என்பது வருந்துதல், துன்பப்படுதல் என்பதாக அதுக்கு பொருள். வாடா வகைதான் மகிழ்ந்து எனக்கு அருளி, எனக்கு அவர் மகிழ்வினை தந்து கோடு ஆயுதத்தால் கொடுவினை களைந்தார். இந்த கோடு ஆயுதத்தை கொண்டு கொடிய வினையை அவர் களைந்து விட்ட காரணத்தினால் வாடா வகை, நான் துன்பப்படாதபடி வருந்தாதபடி எனக்கு மகிழ்ந்து எனக்கு அருளி செய்தார் என்பது இந்த பாடலடிகள். அப்போ விநாயகர் என்பதற்கு பொருள் நான் முந்தைய பதிவிலே உங்களுக்கு சொன்னேன். இப்பொழுது கோடு ஆயுதத்தால் அது விநாயகர் செய்ததை அது குறிக்கவில்லை, அது வேறு ஒன்று. விநாயகர் என்பது பிள்ளையாருக்கு உரிய பொருள் பெயர் என்பதாக நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். அது கடவுளுக்கு உரிய பெயர். அப்போ அந்த கடவுள் தான் இந்த உலகத்திலே மனிதனாக வந்தார் என்பதை இதற்கு முந்தைய பதிவிலே நான் சொன்னேன். அவர் வந்து கோடு ஆயுதம், கோடு என்பது ஒரு ஆயுதம், கோடு ஆயுதத்தால் அப்படித்தான் அவர் சொல்றார் பாடல்ல. கொடுவினை களைந்து, இயேசு பெருமானினுடைய வினை தீர்க்கின்ற ஒரு பணி அல்லது வினை தீர்க்கின்ற அருள். இயேசு பெருமான் இந்த உலகத்திலே வந்து பாடுபட்டு சிலுவையிலே அறையப்பட்டார். அந்த சிலுவை என்பது கோடு, மரக்கோடு, மரத்தினால் செய்யப்பட்ட ஒரு சிலுவையிலே தன்னை அவர் பலியாக்கி கோடு ஆயுதத்தால் கொடுவினை களைந்து மக்களுடைய பாவங்களை தீர்ப்பதற்கு அந்த கோடு ஆயுதம் பயன்பட்டது. இதை நீங்கள் பொருத்தி பார்க்கின்ற போது மட்டும்தான் எப்படி விநாயகர் இந்த மக்களினுடைய கொடு வினையாகிய பாவத்தை களைந்தார் என்பது தெரியும். புராணங்களிலே சொல்லப்படுகின்ற செய்திகள் எல்லாம் ஆழ்ந்த உண்மையான கருத்துக்களை சொல்லுவதற்காக வெளியிலே சொல்லுவது. அதற்கு நாம் நிறைய கண்ணு, காது, மூக்கு, சில ஆபாசங்களை எல்லாம் கூட அவற்றிலே இணைத்து வைத்து புராணங்களை எழுதி மக்களை உண்மையான அந்த அறிவினை பெற்றுவிடாதபடிக்கு பல சூழ்ச்சிகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அதை புராணத்தில் நான் பல்வேறு இடங்களில் பார்த்திருக்கிறேன். ஆகையினால கோடு ஆயுதம் என்பது சிலுவையை குறிக்கும், கொடு வினை என்பது பாவத்தை குறிக்கும். இந்த மக்களினுடைய பாவத்தை நீக்குவதற்காக பரம்பொருளாகிய இறைவன் குரு வடிவாகி, இயேசு பெருமானுக்கு குரு என்பதாக பெயர், அவரை போதகர்னு அழைத்தாங்க. குரு வடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து திறம் இது பொருள் என வாடாவகைதான் மகிழ்ந்தன கருளி கோடு ஆயுதத்தால் கொடுவினை களைந்த அந்த கடவுளை நாம் அறிந்து கொள்வோம். இறை அருள் உங்களோடு இருப்பதாக. பாவத்திற்கு விலகி நாம் வாழுகின்ற போது மட்டும்தான் இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்லுகின்ற போது மோட்ச இன்பத்தை பெற முடியும். நன்றி, வணக்கம்.